வாங்க. கா கி கி எழுதுவோமா? கா கா கி கி கூ கூ. எங்க எழுதுங்க? கா கா எழுதுங்க. ஓ வேட்டியா? Very good. கா சபீரா, அது என்னடா? ஆ very good. அடுத்து அது என்னது? கா கா கா. ஓ சரி சரி, வெரி குட். எழுதுங்க, இந்த வரேன். ரெண்டும் சேர்த்து சொல்லுமா. கா கா சொல்லுங்க. ஆ very good, super. அடுத்து என்னது? கீ கீ. ஆ கீ கீ எழுதுங்க. கீ எப்படி எழுதுவீங்க? உங்களுக்கு தள்ளி எழுதுங்க. ம் ஆ எழுதுங்க. கீ எப்படி எழுதுவீங்க? இங்கே பாருங்க என்னையா. ஆ கீ போடுங்க. வெரி குட், சூப்பர். போடுங்க. ஆ ஆ மேலே சுழிச்சு விட்டீங்களா? Very good. Key. அடுத்து கீ கீ. அடுத்த கா போடுங்க. ஆ அடுத்த பா கா போடுங்க. ஆ போட்டு ஆ மேலே நல்லா முட்டை போட்டு விடுங்க நல்லா. ஆ கீ கீ. என்னது? ஆ ஏய் இதா துரு, இங்கே கத்தாத, பேசாம இருங்க. ஆ அது என்னன்னு சொல்லுங்க. அவ சொல்கிறத பாருங்க. இங்கே வந்து என்ன எழுதிருக்கீங்க? கா கா. அப்புறம் ஆ அப்புறம் துரு துரு இங்கே கொண்டாங்க. அதை இங்கே கொண்டாங்க, இங்கே கொண்டாங்க, இங்கே கொண்டாங்க. ஆ கீ கீ. அடுத்து என்னப்பா? கூ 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 எழுதுங்க. இங்கிட்டு வாங்க. கூ இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி எழுதுங்க. ஆ எங்கே எழுதுங்க. கூ எப்படி போடுறீங்க? Very good, super. Very சுத்தங்க. இப்படி அப்படி போடக்கூடாது, இப்படி மேலே சுற்றணும் அப்படி. ம் எங்க? ஆ இப்படி போடணும், சரியா? கூ. ஆ கூ கூ எப்படி போடுவீங்க? ஆ என்ன அப்படிங்க சபீரா? கூ கூ போடுங்க. ஓடி விளாட்றாங்களா? சரி, கூ போட்டீங்க. அடுத்து கூ போடுங்க. காலை கீழே போடுங்க. கூமா கூ கூ. Very good, super. இதுவரையும் எழுதிருக்கீங்க அழகா, சூப்பராக எழுதிருக்கீங்க. இங்கே பாருங்க சபீரா, எங்க மறுபடியும் ரைம் சொல்லுங்க. அங்கேருந்து என்ன எழுதிருக்கீங்கன்னு. என்னப்பா? இதரா ஏய் இதா உட்காருங்க. இங்க இரு. என்னப்பா? ஆ ஆ கா கா அப்புறம் ஆ ஆ வெரி குட். கூ கூ தான் எழுதலையே, எப்படி எழுதுவீங்க? கூ ஓ கூ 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 அப்புறம் கே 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 எப்படி எழுதுவீங்க? வெரி குட் தங்கம் சபிரா, இதுவரையும் சூப்பராக எழுதிருக்கீங்க. எங்கள் சம்பத்து என் தங்கம் அப்புரு. Very good. இங்கே பாருங்க சபிரா, வெரி குட்.